வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பதிகம், ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளுடைய பகை கடிதல். பாடலுடைய மகத்துவம் என்னென்னா, இந்த பாடலை காலையிலையும் மாலையும் பக்தியோடு பாடிட்டு வரவங்க செவ்வேற்பரமனை தரிசிப்பர், முருகனை நேரில் பார்க்க முடியும், மயிலோடு வந்து அவன் தரிசனம் கொடுப்பான் அப்படின்னும் பகையை வெல்வர் அப்படின்னு சொல்லியும் பாம்பன் சுவாமிகள் இந்த பதிகத்தில் சொல்லியிருக்காரு. இந்த பாடலை பாடும்போதே சிறகடித்து ஒரு மயில் வந்து நம் முன்னாடி வருவது போல் நம்மளால் உணர முடியும். பக்தியோட காலையும் மாலையும் பாடிட்டே வர வர நம்மளுக்கு அப்படி ஒரு உணர்வு நம்மளுக்கு வெளிப்படும், உணர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முருகப்பெருமானுடைய வாகனமான மயிலை நோக்கி, நீ இல்லாமல் முருகன் எங்கும் செல்ல மாட்டானாமே, சரி நான் உன்னையே கூப்பிடுறேன், நீ உன்னுடைய தலைவனை கொணர்ந்து வா அப்படின்னு சொல்லி தான் ஒரு ஒரு பாடலுடைய முடிவுலையும் இருக்கும். கொணர்ந்து வா உன் தலைவனையே அப்படின்னு சொல்லி முடியும். அந்த மயில் அழகாக வர்ணிச்சு முருகப்பெருமானுடைய பெருமைகளை வர்ணித்து பாடின பாடல் தான் இந்த பத்து பாடலுமே. இந்த பாடலை பாராயணம் பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். காலையும் மாலையும் ஒரு ஒரு முறை நீங்கள் பாராயணம் பண்ண பண்ண உங்களால் எத்தனை முறை இப்போ முடியுதோ அத்தனை முறை பாராயணம் பண்ணிக்கிட்டே வர வர முருகப்பெருமானே நேரில் வந்து தரிசனம் கொடுப்பான் அப்படின்றது இந்த பாடலுடைய மகத்துவம். இந்த பாடலை பாடுறது மூலயமா நம்ம மேலே இருக்க பில்லி, சூனியம், ஏவல், பகை, அப்புறம் வேறு எந்த விதமான வஞ்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே இருக்கிற இடமே தெரியாமல் ஓடி போயிடுமா. அதனால் இந்த பாடலை தினம் தினம் பாராயணம் பண்ணி பயன்பெறணும். இந்த பாடலுடைய ஒரு ஒரு பாடலையும் நான் படித்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பொருள் கீழே இருக்கும். நீங்கள் தினம் தினம் பொருள் மட்டும் படித்தாலும் சரி. திருவளர் சுடர் உருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தபம் ஒளி உருவே என நினை எனதெதிரே குரு குகன் முதன்மையிலே கொணர்தி உன் இறைவனையே மறைபுகழ் இறைமுனரே மறைமுதல் பகருருவே பொறைமலி உலகுருவே புனநடை தருமுருவே இறையில முக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தி உன் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பலவெனதேர் வளர் சரணிடை எனமா சதுரொடு வறுமையிலே தடவரை அசையுறவே குதிதரும் ஒருமையிலே கொணர்தி உன் இறைவனையே. பவநடை மனுடர் முனே படருறுமெனதெதிரே நவமணி நுதல் அணியேர் நகைப்பலம் இடர்மணிமால் சிவனிய திருமயிலே திறனொடு நொடிவலம் குவலயம் வறுமையிலே கொணர்தி உன் இறைவனையே. அழகுறு மலர்முகனே அமரர்கள் பணிகுகனே மழவுறு முடையவனே மதிநனி பெரியவனே இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர்மயிலே கொணர்தி உன் இறைவனையே.
இணையரும் ஆறுமுகனே இதசசி மருமகனே இணரணி புரள்புயனே என நின எனதெதிரே கணபன வர உரமே கலைஉற எழுதருமோர் குணமுறு மணிமயிலே கொணர்தி உன் இறைவனையே. எளிய என் இறைவ குகா என நின எனதெதிரே வெளிநிகழ் திரைகலைமீன் மிளிர்சின என மிடைவான் பலபல என மினுமா பலசிறை விரிதருநீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தி உன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நின எனதெதிரே பலபல கலமணியே பலபல பதமணியே கலகல கல எனமா கவினொடு வருமயிலே குலவிடு சிகைமயிலே கொணர்தி உன் இறைவனையே. இகலறு சிவகுமரா என நின எனதெதிரே சுகமுனி வரர் எழிலார் சுரர்பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநட மிடுமயிலே குகபதி அமர்மயிலே கொணர்தி உன் இறைவனையே. கருணைபே கணமுகிலே கடமுனி பணிமுதலே அருணயன் அரனெனவே அகநின எனதெதிரே மருமலர் அணிபலவே மருவிடு கலமயிலே குருபல வவிர்மயிலே கொணர்தி உன் இறைவனையே. காலையிலும் மாலையிலும் பாராயணம் செய்து கண்டிப்பாக பயன்பெறணும். முக்கியமாக சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் பாடி பயன்பெறணும். நன்றி, வணக்கம்.